ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் முத நாள் நைட்டே மறுநாள் காலைக்கு தேவையானதை வந்து ரெடி பண்ணி இப்போ ஒரு 2 மந்த்ஸாக இந்த மாதிரி தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே நான் பழைய வீடியோலாம் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, நான் எவ்வளோ சோம்பேறியாக இருந்து இப்போ தான் நான் வந்து பல வீடியோ வந்து பார்த்து என்னை மாற்றிருக்கேன்னு. பார்த்தீங்கன்னா நைட்டு டிஃபன் வேலையெல்லாம் முடித்து எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்டவ்வில் ஹாட் வாட்டரும் மறுநாளைக்கு தேவையான தண்ணியை வந்து குடிக்கிறதுக்கு இங்கே போட்டு வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மறுநாளுக்கு தேவையானதை எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சதும் உள்ளே வந்து ஃபஸ்ட்டு இந்த ஜக்கில் இருக்க தண்ணியை தான் எடுத்து இங்கே வந்து நான் அரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. அரிசி வந்து வடித்து வந்து நான் சாப்பாடு வைப்பேன். ஸோ இது எடுத்தோடனே வந்து இங்கே வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவேன். இதில் தண்ணி ஊற்றி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சு, நம்ம ப்ரெஷ் பண்ணி வாசல்லாம் தெளிச்சிட்டு வந்து அது வரைக்கும் ஊறிக்கும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பில் வச்சு விட்டு சாதத்தை வடிச்சுக்கலாம். கொஞ்சம் வேகமாக வெந்துடும். எந்திரிச்ச உடனே வந்ததும் இந்த தண்ணியை ஊற்றி வச்சுருவீங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா புளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டுலேயும் வந்து நான் தண்ணி ஊற்றிட்டு தான் அப்படியே ஸ்டவ்வில் வந்து சோம்பு சீரகம் நைட்டு ஊற வச்சுருப்பேன். அந்த தண்ணியையும் வச்சு விட்டுட்டு போய் ப்ரஷ் பண்ண போயிடுவேன். வந்து அந்த தண்ணி வந்து கொதிச்சிருக்கும். அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போய் வாசல் தெளித்து கோலம் போட்டு வந்துடுவேன். அதுக்கு வந்து சாதத்தை அப்படியே அடுப்பில் வச்சு விட்றது, பால் அடுப்பில் வச்சு விட்றதுன்னு மற்ற வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். என்ன குழம்பு வரலாம் வைக்க போகிறேன் அப்படின்னா வெள்ளை மொச்சை, இது வந்து வெள்ளை மொச்சைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு, கருப்பு மொச்சை இருக்குது, வெள்ளை மொச்சை. நான் வெள்ளை மொச்சை வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த குக்கர்லேயே நான் வந்து குழம்பு வைக்க போகிறனால இதுலேயே வந்து தண்ணியை ஊற்றி நான் ஊற வச்சுருக்கேன். அப்படியே எந்திரிச்சு இந்த இதுலேயே வச்சு விட்லான்னு. காய் பார்த்தீங்கன்னா கோவங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மட்டும் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. நைட்டே வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா காலையில் வந்து வேகமாக வேலையை முடிச்சிடலாம். இது வந்து நெல்லிக்காய் கருவேப்பிலை ஜூஸ் வந்து குடிப்பேன். இது எப்போ குடிப்பேன்னா இந்த தண்ணி சோம்பு சீரக தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து அடுப்பில் கொதிக்க வச்சுட்டு அதை வந்து ஒரு குடிச்சு ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நெல்லிக்காய் கருவேப்பிலை புதினா போட்டு ஜூஸ் வந்து எடுத்துக்குவேன். அது குடித்த ஒரு மணி நேரம்க்கு அப்புறம் தான் நான் டீயே குடிப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது தேங்காவே ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம தேவையானதெல்லாம் மார்னிங் செய்ய வேண்டியதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்னா காலையில் வந்து டென்ஷன் இல்லாமல் நம்ம வந்து வேலையை பார்க்கலாம். டிஃபன் வந்து மார்னிங் என்ன செய்ய போகிறேன்னா இட்லி தான் ஊற்ற போகிறேன், தேங்காய் சட்னி வச்சு. ஸோ அதுக்கு தேவையானதை நான் வந்து தேவையில்லை, தேங்காய் சட்னிங்கிறதுனால வேறு எதுவும் தேவையில்லை. ஸோ அதுக்கு தேவையானதே வந்து இல்லைனா நான் எடுத்து வச்சுருவேன். இப்படி தாங்க என்னோடய ஒர்க்கு ஒரு 2 மந்த்ஸாக இந்த மாதிரி போகிறதுனால ஈஸியாக மார்னிங் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் என்னோடய வேலையை வந்து நான் பார்க்க முடியுது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கிச்சன் ஒர்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட அட்வைஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.